வணக்கம். இன்றைய தினம் உங்களை சந்திக்கிறதுல ரொம்பவே சந்தோஷம். இந்த பொதுவா பார்த்தீங்கன்னா, டிராவலிங்ல பொதுவா இருக்கக்கூடிய விஷயங்கள தான் நாங்க பேசிட்டு இருக்கோம். சென்ற வாரத்துல கூட நாங்க டிக்கெட்டிங் சம்பந்தமா பேசியிருந்தோம். ஸோ இந்த வாரத்துல வந்து நாங்க முக்கியமா ஒரு பேசஞ்சர் வந்து ஏர்போர்ட்டுக்கு போகும்போது, அந்த போனதிலிருந்து அவர் அந்த ஃப்ளைட் உள்ளுக்கு கால் வைக்கிறதுக்கு இடையில இருக்கக்கூடிய நிறைய விஷயங்கள் சில பேருக்கு தெரியாது. ஸோ அதற்கு பிறகு என்னென்ன விஷயங்கள் எல்லாம் நாங்க வந்து கடைபிடிக்க வேண்டும்? எது எதெல்லாம் எங்களுக்கு ரொம்ப முக்கியம்? அத பற்றி தான் நாங்க இன்றைய தினத்துல பேச போறோம். நாங்க பொதுவா ஒவ்வொரு வாரம் வந்து கட்டாயமா இவர வந்து நாங்க அறிமுகப்படுத்தியே ஆகணும். ஏனென்றா 10 வருடம் வந்து இவருக்கு வந்து அந்த துறை சார்ந்த அனுபவம் இருக்குது. அது மட்டுமல்ல 10 வருடமா இப்பொழுது வந்து கேபின் க்ரூ ட்ரெய்னிங் செய்து கொண்டிருக்கிறாங்க யாமினி பிரதீப். இவங்க வந்து எஸ்பயர் ஏவியேஷன் காலேஜ்ல வந்து கேபின் க்ரூ புரோகிராம் மேனேஜரா இருக்கிறாங்க. ஸோ அவங்கள தான் இன்னைக்கு நாங்க திரும்பவும் மீட் பண்ணியிருக்கிறோம். வணக்கம் யாமினி.
வணக்கம் சந்திரிகா. Lanka Tamil நேயர்களுக்கும் வணக்கம். நீங்க வந்து ஒரு பேசஞ்சரா இருக்கிற பட்சத்துல வந்து ஏர்போர்ட்டுக்கு ஒரு 4 ஹவர்ஸ் பிஃபோர் போக வேண்டியது இருக்கும்.
ம்.
அது ஏன்டா ஒன்று டிராஃபிக் ரீசன்னால நீங்க, ஏன்னா ஏர்போர்ட் ஹைவே இங்க ஸ்ரீலங்காவை பொறுத்தவரையில ஒரு ஹைவே தான் இருக்குது.
ம்.
ஸோ அதுல டிராஃபிக் ஜாம் பீக் ஹவர்ஸ்ல இருக்கலாம்.
ஆமா.
ஸோ அதனால நீங்க 4 ஹவர்ஸ்க்கு பிஃபோர் ஃப்ளைட்டுக்கு போகணும்.
ம்.
அது இல்லாம ரெண்டாவது ரீசன் வந்து ஏர்போர்ட்ல உள்ள சன நெரிசடி.
ம்ஹ்ம்.
ஸோ நார்மலா பீக் ஹவர்ஸ் ஃப்ளைட்ல நிறைய ஃப்ளைட் ஒரே டைம்ல நிறைய வேற வேற டெஸ்டினேஷனுக்குள்ள ஃப்ளைட் வந்து ஒரே சமயத்துல போறதுனால உங்களுக்கு வந்து அந்த இப்ப எங்களுக்கு ஸ்ரீலங்கால ஒரு டெர்மினல் தான் இருக்குது.
ம். ம்ஹ்ம்.
இப்ப நீங்க வெளிநாட்டுல பாத்தீங்கன்னா 2, 3 டெர்மினல் இருக்கும். அப்ப கொஞ்சம் உங்களுக்கு க்ரௌட் பிரிஞ்சு போகும்.
ம். கிரவுட் கொஞ்சம் போலாம்.
இங்க ஒரு டெர்மினல் நல்லபடியா சில சமயங்கள்ல பீக் ஹவர்ஸ்ல நிறைய க்ரௌட் இருக்கும்.
ம்.
நீங்க கியூ பண்ணி நிக்க வேண்டி வரும்.
ம்.
இப்போ ஒரு ஸ்பெஷல் பேசஞ்சர், வீல் சேர் பேசஞ்சர்னா பிஎஸ்யூ கவுண்டர்ல போய் அதுல ஒரு ஹாஃப் அன் அவர் நிக்க வேண்டி வரும் உங்களுக்கு வீல் சேர் கிடைக்கிறதுக்காக.
ம். கிடைக்கிறதுக்கா.
சில ஷிஃப்ட் பேசிஸ்ல ஒர்க் பண்றப்ப அவங்க வேற இடத்துக்கு போயிருந்தாங்கன்னா அவங்க வர்ற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ண வேண்டி வரும்.
ம். ம். ம்.
ஸோ இந்த இதுக்காக வேண்டி தான் நாங்கள் 4 hours, at least maximum 4 hours.
4 hours.
நீங்க உங்களோட டிக்கெட் ஆன்லைன்ல போட்டு போர்டிங் கார்டு எடுத்திருந்தீங்களா இருந்தா அட்லீஸ்ட் ஒரு 2 ஹவர்ஸ் பிஃபோர் நீங்க ஏர்போர்ட்டுக்கு போயாகணும்.
ம். ஆ.
அப்ப வந்து நீங்க இமிகிரேஷன் கிளியர் பண்ணிட்டு உங்களுக்கு போறதுக்கு சரியா இருக்கும்.
ம்.
ஏர்கிராஃப்ட் டோர் அட்லீஸ்ட் ஒரு 45 மினிட்ஸுக்கு பிஃபோர், உங்க ஃப்ளைட் டிபார்ச்சர் 8 ஓ கிளாக்னா 7:15க்கு மூடிடுவாங்க.
ம். ம். ஆஹா.
மூடினதுக்கு அப்புறம் அவங்களுக்கு செக் லிஸ்ட் இருக்கு, கேப்டனுக்கு செக் லிஸ்ட் இருக்கு, கேபின் க்ரூக்கு வந்து ப்ரீ டிபார்ச்சர் டியூட்டி, எங்களுக்கு ஒரு செட் ஆஃப் டியூட்டிஸ் இருக்கு.
ம். ம். ம்.
ஸோ அதெல்லாம் செய்து ரன்வேல நாங்கள் சேஃப்டி ப்ரீஃபிங் செஞ்சு போறதுக்கு அப்பதான் உங்களுக்கு அந்த சரியா டேக் ஆஃப் டைம் வர்றதுக்கு டைம் சரியா இருக்கும்.
ம்.
ஸோ அதுக்காக வேண்டி நீங்க லாஸ்ட் பேசஞ்சர் அவங்க ஒரு 45 minutes to half an ஹவருக்குள்ள locate பண்ணி ஆகணும்.
ம். ம். ம்.
அப்படி இல்லைன்னா நீங்க கேட் மூடிடுவாங்க, உங்க ஃப்ளைட் வந்து மிஸ் ஆகிடும். அதனால நாங்கள் 4 ஹவர்ஸ் பிஃபோர் ஃப்ளைட்டுக்கு ஏறிடுவோம்.
மிஸ் ஆயிடும். ம். தேறிடுவோம்.
யாமினி, நீங்க சொல்லியிருந்தீங்க, பொதுவா இந்த ஆன்லைன் டிக்கெட்டிங் அது இல்லாம நாங்க ஒரு இடத்துல போய் டிக்கெட் பண்றோம். அதுக்கு இடையில என்ன வித்தியாசம்? இல்ல அதுல எதுவும் ஸ்பெஷல் ஏதாவது இருக்கா?
ஆன்லைன் டிக்கெட்டிங்க்கும் நீங்க ஒரு ஏஜென்ட்ட போய் டிக்கெட் வாங்குறதுக்கும் உள்ள வித்தியாசம் வந்து நார்மலா கூட ப்ரைசிங் தான் வித்தியாசப்படும். இந்த ஆன்லைன் டிக்கெட்டிங் நீங்க ஒரு டெக்னாலஜி ஓரளவு ஹேண்டில் பண்ண முடியுமான ஒருத்தவங்களா இருந்தா நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்கும். அதுல ஹாட் சீட்டுன்னு ஒன்று விற்பாங்க. அந்த உங்களுக்கு டிக்கெட் வந்து நீங்க ஒரு 3 மந்த்ஸுக்கு முதல்ல பிளான் பண்ணி எடுத்தீங்களா இருந்தா உங்களுடைய டிக்கெட்டுடைய ப்ரைஸ் ஆல்மோஸ்ட் ஒரு 50% விட குறையும். ஸோ அது வந்து ஹாட் சீட்டுன்னு சொல்லி 2, 3 சீட் வச்சிருப்பாங்க.
ம்ஹ்ம்.
ஸோ அதை இனி ஒரு 3 மந்த்ஸுக்கு முதல்ல எடுத்தீங்களா இருந்தா தான் அந்த மாதிரி செய்ய முடியும். ஸோ டிக்கெட் நீங்க லாஸ்ட் மினிட்டுக்கு போக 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 உங்களோட டிக்கெட்டுன்ற டிமாண்ட் கூடுறனால ப்ரைஸும் வந்து கூடும்.
ம். ம்ஹ்ஹ்ம்.
ஸோ அது நீங்க ஆன்லைன்ல எடுத்தாலும் ஏஜென்ட் எடுத்தாலும் அது நார்மலான விஷயம். நீங்க இப்ப நாளைக்கு போறதுக்கு இன்னைக்கு டிக்கெட் எடுப்பீங்களா இருந்தா ப்ரைஸ் எக்ஸ்பென்சிவா இருக்கும்.
ம்.
இதே ஒரு ஒரு மாசத்துக்கு முதல்ல பிளான் பண்ணி எடுத்தீங்கன்னா குறையும்.
ம்.
ஆன்லைன்ல வந்து நீங்களே எல்லாத்தையுமே இன்க்ளூட் பண்ணக்கூடியதா இருக்கும். இப்போ ஒரு பாஸ்போர்ட் ஃபார்ம் நீங்களே ஃபில் பண்றதுக்கும் ஒரு ஏஜென்ட் கொடுத்து ஃபில் பண்றதுக்கும் அவங்களுக்கு ஒரு கமிஷன், அவங்க ஆஃபீஸ் நடத்துறதுக்கான சார்ஜஸ் அது எல்லாமே அதுல ஆட் ஆகி வர்றதுனால உங்களுக்கு கொஞ்சம் ஸ்லைட்லி ப்ரைசிங் டிஃபரெண்ட் இருக்கும்.
ம். ம். ஆமா. ம். என்ன ம்.
பட் உங்களுக்கு இல்ல எனக்கு தனியா பண்ண முடியாது, அவங்களே செய்து கொடுத்தா பெட்டரா இருக்கும்னு ஃபீல் பண்றாங்கன்னா அப்படி செய்வாங்க.
ம். செய்வாங்க. யாமினி, பொதுவா பார்த்தீங்கன்னா, நாங்க வந்து அந்த போர்டிங் கேட் இருக்கு இல்லையா? அங்க போய் நின்டுட்டு இருந்தோம்னா, ஃபர்ஸ்ட் வந்து யாரு வந்து உள்ளுக்கு எடுப்பாங்க? சோ அப்படி ஒரு கொஸ்டின் இருக்கு இல்லையா? ஃபர்ஸ்ட் நாம ரொம்ப நேரம் வெயிட் பண்ணணுமா? இல்ல யார முன்னுக்கு எடுப்பாங்க? அப்படின்னு நாமளே நார்மலா யோசிச்சுட்டு இருப்போம் இல்லையா?
இது ஒரு இம்பார்ட்டன்டான விஷயம் சந்திரிகா. ஸோ போர்டிங் கேட்ல வந்து நார்மலா போர்டிங் கேட்ஸ் உங்களுக்கு ஒரு 1 hour 15 மினிட்ஸுக்கு முதல்ல ஓப்பன் ஆகும்.
ம்ஹ்ம்.
அதுக்குள்ள நீங்க வந்து டியூட்டி ஃப்ரீ அந்த மாதிரி ஏதாவது போறதா இருந்தா போகலாம். இல்லைன்னா உங்களை ரிஃப்ரெஷ் பண்ணிட்டு சாப்பிட்றதா இருந்தா ஏர்போர்ட்ல நிறைய உங்களுக்கு ஃபுட் ஸ்டால்ஸ் மாதிரி இருக்கும். அதுல ஒரு விஷயம் நீங்க கவனிக்க வேண்டியது, நிறைய ஃபுட் ஸ்டால் ஏர்போர்ட்ல இருக்கிறது வந்து ஒரு டாலர்ஸ்ல இல்லைன்னா கிரெடிட் கார்டு பேமெண்ட் தான் அக்செப்ட் பண்ணுவாங்க.
ம்.
ஸ்ரீலங்கன் ருபீஸ் அக்செப்ட் பண்றது சரியான குறைவு.
ஆ.
ஸோ வந்து நீங்க உங்க கிரெடிட் கார்டு இல்லைன்னா அந்த மாதிரி சாப்பிட்ற ஐடியால போவீங்களா இருந்தா எடுத்துட்டு போகலாம்.
ம்.
அப்படி இல்லைன்னா உங்களுக்கு லவுஞ்ச் ஃபெசிலிட்டிஸ் இருக்கும். நீங்க லவுஞ்ச் ஃபெசிலிட்டிஸ் யூஸ் பண்றதுக்கா இருந்தா நீங்க ஒரு பிசினஸ் கிளாஸ் பேசஞ்சரா இருக்கணும்.
ம்ஹ்ம்.
அப்படி இல்லைன்னா உங்களுக்கு வந்து லாயல்ட்டி ப்ரோக்ராம், அதாவது ஸ்ரீலங்கன்ல ஃப்ளை ஸ்மைல்ஸ் இருக்கு.
ம்.
ஸோ நீங்க ஃப்ளை பண்ற ஒவ்வொரு மைல்ஸையும் வந்து அந்த ப்ரோக்ராம்ல நீங்க ஆட் பண்ணிக்கிட்டே போய் ஒரு லாயல்ட்டி மெம்பர் ஆகினீங்கன்னா இந்த லவுஞ்ச் ஃபெசிலிட்டிஸ் ஃப்ரீயா யூஸ் பண்ணலாம்.
ம்ஹ்ம். ம்.
அதுவும் இல்லைன்னா சில கிரெடிட் கார்ட்ஸ்ல வந்து ஒரு பேசஞ்சருக்கு ஃப்ரீயா பாவிக்கிற ஃபெசிலிட்டிஸ் இருக்கு.
ம்.
நீங்க உங்களோட பாவிக்கிற கிரெடிட் கார்டு பேங்க்ல கேட்டீங்கன்னா அவங்க சொல்லுவாங்க.
ம்.
ஒரு அந்த ஓனருக்கு ஃப்ரீ, பட் நீங்க கூட்டிட்டு போறவங்களுக்கு நீங்க பே பண்ணலாம். அந்த மாதிரியான ஃபெசிலிட்டிஸ் இருக்கு.
ம்ஹ்ம்.
ஸோ நீங்க அதெல்லாம் யூஸ் பண்ணிட்டு ஒரு 1 hour 15 minutes முன்னால கேட்டுக்கு போனீங்கன்னா, அதுல வந்து முதல்ல ஏத்துறவங்க வந்து வீல் சேர் பேசஞ்சர்.
ம். ம்.
அதுக்கு வந்து ரீசன் ஒன்று இருக்கு. ஏன்னா உள்ளுக்கு கேபின் க்ரூ வந்து அவங்களுக்கு ஒரு ஸ்பெஷல் பிரீஃபிங் கொடுப்பாங்க. அதாவது ரீஅஷூரன்ஸ் பிரீஃபிங். இப்ப வீல் சேர் பேசஞ்சருக்கு வந்து தனியா ஒரு எமர்ஜென்சி எக்ஸிட்ல இருந்து வெளியாக முடியாதனால அவங்கள வந்து இன்னொருத்தவங்க ஒரு எமர்ஜென்சி நேரம் வந்து கூட்டி கொண்டு போய் இவாக்குவேட். நாங்க வந்து ஒரு ஃப்ளைட்ல எமர்ஜென்சி ஒரு கிராஷ் லேண்டிங் ஒரு டிச்சிங் நடந்தா அதை நாங்க எமர்ஜென்சியில அந்த பேசஞ்சர் எப்படி வெளியில கொண்டு வரதுன்றது இவாக்குவேஷன் சொல்லுவோம். ஸோ இந்த இவாக்குவேஷன் ப்ராசஸ்க்கு நாங்க இன்னொருத்தர் வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவோம்னு சொல்றது வந்து ரீஅஷூரன்ஸ் பிரீஃபிங். நீங்க உங்களோட சீட்ல இருந்தா நாங்க மற்ற பேசஞ்சர்ஸை வந்து வெளியில கொண்டு போனதுக்கு அப்புறம் நாங்க உங்களை வந்து அசிஸ்ட் பண்ணி வெளியில எடுப்போம் அப்படின்னு சொல்றது ஒரு ரீஅஷூரன்ஸ் பிரீஃபிங். ஸோ அது இல்லாம அவங்களுடைய கிளச்சஸ் இல்லைன்னா வாக்கிங் ஸ்டிக் அந்த மாதிரி இருந்தா அது வந்து ஸ்டோர் பண்ணணும் அவங்க. ஸோ அதுக்காக வேண்டி முதல்ல வீல் சேர் பேசஞ்சர்ஸ் எடுப்பாங்க. அதுக்கு பிறகு families, infant with families. Infant வந்து 0 to 2 years உள்ள எல்லா குழந்தைகளுமே இன்ஃபன்ட் என்று நாங்கள் கூப்பிடுவோம் ஏர்லைன் ஏவியேஷன் ஜார்கன்ல.
ம்.
ஸோ இன்ஃபன்ட்டுக்கு உங்களுக்கு டிக்கெட்ஸ் இருக்காது, வெரி லோ டிக்கெட்ஸ் இருக்கும்.
ம். ம்.
ஸோ அவங்களுக்கு வந்து அவங்களுக்கும் ஒரு ஸ்பெஷல் பிரீஃபிங், அதாவது ஒரு ஸ்லாப் பிரீஃபிங் நாங்கள் எங்களுடைய லாங்குவேஜ் சொல்லுவோம். ஸோ ஸ்லாப் பிரீஃபிங் வந்து சீட் பெல்ட், இன்ஃபன்ட்டுக்கான சீட் பெல்ட் தனியாக ஒரு கெங்கரு பெல்ட்னு ஒரு பெல்ட் இருக்கு. அது வந்து உங்க அம்மாவோட பெல்ட்ல வந்து அந்த பெல்ட்டை கனெக்ட் பண்ணி போடுறதுனால அதுக்கு கெங்கரு பெல்ட்னு பேர்.
ஆ. ஓகே. ம்.
ஸோ அந்த கெங்கரு பெல்ட் நீங்க எப்படி யூஸ் பண்றதுன்னு சொல்லுவாங்க.
ம்.
குழந்தைகளுக்கான லைஃப் வெஸ்ட் உங்களோட சீட்ல இருக்காது. ஏன்னா உங்களோட சீட் நம்பர் என்னன்னு அவங்களுக்கு முன்கூட்டியே தெரியாதனால அடல்ட் லைஃப் வெஸ்ட் மட்டும் எல்லா சீட்லயும் இருக்கும்.
ம்.
ஸோ குழந்தைகளுக்கான லைஃப் வெஸ்ட் எமர்ஜென்சியா இருந்தா கொடுக்கப்படும் என்றது எல்.
ம்.
ஓ வந்து oxygen mask. So in case நீங்க ஃப்ளை பண்ணி கொண்டிருக்கிறதுல ஆக்சிஜன் மாஸ்க் விழுந்தா நம்ம நார்மலா வந்து என்ன செய்யறதா இருந்தாலும் குழந்தைகளுக்கு தான் முதல்ல செய்வோம்.
ம். ம்.
ஸோ இந்த சந்தர்ப்பத்துல மட்டும் நீங்க வந்து ஆக்சிஜன் மாஸ்கை முதல்ல போடணும்.
ம்.
ஏன்னா உங்களுக்கு உங்களோட சிஸ்டத்துக்கு ஆக்சிஜன் இல்லைன்னா ஒரு 2 செகண்ட்ஸ்க்குள்ள உங்களோட பிரெயின் வந்து எஃபெக்ட் ஆக தொடங்கிடும்.
ம்ஹ்ம்.
அப்ப நீங்க குழந்தைக்கு முதல்ல மாட்டினீங்களா இருந்தா குழந்தைக்கு உங்களோட ஆக்சிஜன் மாஸ்க் எடுத்து போடுறதுக்கு தெரியாது. இன்கேஸ் நீங்க ஃபெயிண்ட் ஆயிட்டீங்க.
ம்.
அப்ப நீங்க முதல்ல உங்களுக்கு செய்ததுக்கு பிறகு நீங்க குழந்தைக்கு ஆக்சிஜன் மாஸ்க் போடணும்.
ஆமா. ம்.
மற்றது பேசினட் ஒன்று கொடுப்போம். அந்த குழந்தைக்கான காட் மாதிரி உண்டு, அதுவுமே ஃபிக்ஸ் பண்ணி கழட்டக்கூடியதாக இருக்கும்.
ம்.
ஸோ இந்த பேசினட்டுக்குள்ள உள்ள குழந்தை அதுக்குள்ள சீட் பெல்ட் இருக்காது. குழந்தை தூங்குறப்ப மட்டும் நீங்க அதுல போட முடியும்.
ம்.
சீட் பெல்ட் சைன் வர ஒவ்வொரு தடவையும் நீங்க குழந்தைய வெளியில எடுத்தாகணும்.
ம்.
ஸோ அந்த பிரீஃபிங்கை கொடுக்கறதுக்காக இந்த வீல் சேர் பேசஞ்சரையும் ஃபேமிலிஸ் வித் கிட்ஸ் அல்லது இன்ஃபன்ட்டையும் முதல்ல ஏற்றுவாங்க. அதுக்கு பிறகுதான் மற்ற பேசஞ்சர்ஸ் ஏற்றுவாங்க.
ம்.
இந்த ரெண்டு பேசஞ்சர்ஸுமே நீங்க பாத்தீங்கன்னா எக்ஸிட்டுக்கு கிட்ட உள்ள சீட்ஸ், எக்ஸிட் வந்து எமர்ஜென்சி எக்ஸிட் ஒரு ஏர்கிராஃப்ட் 330 40ல இருந்தா 8 கதவுகள் உங்களுக்கு இருக்கும்.
ம்.
ஸோ அதுக்கிட்ட உள்ள ஒரு சீட்டுமே உங்களுக்கு கிடைக்காது.
ம்.
எக்ஸிட் சீட்ஸ் வந்து நல்ல லெக் ரூம் இருக்கும். நீங்க வசதியா இருக்கலாமா இருந்தாலும் இந்த பேசஞ்சர்ஸ்க்கு ஏன் எக்ஸிட் சீட் கிடைக்காதுன்னா, ஒரு எமர்ஜென்சி அப்ப வந்து மிச்ச 365 பேசஞ்சர் அந்த எக்ஸிட்டால போறதுக்கு இவங்க ஒரு தடையா இருப்பாங்க என்ற காரணத்தினால இவங்களுக்கு வந்து அந்த சீட்ஸ் கிடைக்காது.
ம். ம்.
நார்மலா இந்த பேசஞ்சர்ஸுக்கு ஐல் சீட், அதாவது இந்த ஒரு 2 சீட்டுக்கு நடுவுல உள்ள சீட், அதுலயுமே உங்களுக்கு லெக் ரூம் இருக்கும். அந்த சீட் தான் கூட குடுப்பாங்க. ஃபேமிலிஸ்க்கு உங்களுக்கு இப்ப நீங்க 4 பேர்னா 4 சீட் ஒண்ணா, 2 பேர்னா அந்த மாதிரி இந்த பேசினட் பாயிண்ட் உள்ள சீட் தான் குடுப்பாங்க.
ம்.
ஸோ நார்மலா உங்களுக்கு அந்த வால் இருக்கிற இடத்துல வந்து தான் அந்த பேசினட்ட ஃபிக்ஸ் பண்ண முடியும். ஸோ உங்களுக்கு அந்த ஃப்ரண்ட் ரோ சீட் தான் நீங்க பேசினட் கேட்டிருந்தீங்களாண்டா உங்களுக்கு கிடைக்கும்.
ம். உண்மையிலேயே என்னன்னா, ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு தகவல் தான். என்னன்னு கேட்டா, பொதுவா நாங்களே யோசிப்போம். இப்படி போனா என்ன நடக்குமோ? அப்படி இருக்கும்போது, ஃபர்ஸ்ட்டா யார வந்து ஃப்ளைட்டுக்குள்ள எடுப்பாங்க? அது எடுத்த பிறகு என்னென்ன சில விஷயங்கள வந்து அவங்க பண்ணுவாங்க அப்படின்றத இன்றைய நிகழ்ச்சியில வந்து நாங்க தெரிந்து கொண்டோம். சோ இது மாதிரி இன்னும் ஒரு நிறைய டிப்ஸோட அடுத்த நிகழ்ச்சியில சந்திக்கலாம். நன்றி.